மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரை இந்த தமிழ் சினிமா உலகுக்கு அறிமுகப்படுத்திய பெருமை சிட்டாடல் ஸ்டுடியோ என்ற நிறுவனத்துக்குத்தான் சேரும் என்பதும், அந்த நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஜோசப் தளியத் என்பதும் நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு செய்தி. தன்னை அறிமுகப்படுத்திய அந்த இயக்குனர் பெருமைப்படுகின்ற விதத்திலே ஒரு காரியத்தை ஜெய்சங்கர் செய்தார். அதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லா திரை நடிகர்களும் தங்களுடைய 100வது பட விழாவை திரையுலகிலே உள்ள எல்லா பிரபலங்களையும் அழைத்து ஒரு மாபெரும் விழாவாக நடத்துவார்கள். அந்த விழாவிலே எந்த நடிகர் 100 படங்களை கடந்திருக்கிறாரோ அந்த நடிகரை பாராட்டி எல்லா கலைஞர்களும் பேசுவாங்க. இதுதான் பொதுவாக நடைபெறுகின்ற வழக்கம். இதயம் பார்க்கிறது என்ற திரைப்படம் தான் ஜெய்சங்கருடைய 100வது படம். அந்த பட விழாவை ஜெய்சங்கர் எப்படி கொண்டாடினார் தெரியுமா? தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனரான ஜோசப் தளியத்துக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாக அதை நடத்தினார் ஜெய்சங்கர். முன்னாள் அமைச்சர் சவுந்தரா கைலாசம் தலைமையில் நடைபெற்ற அந்த விழாவிலே பெரும் தொகை ஒன்றை கருணை இல்லத்துக்கு வழங்கியதோடு நலிந்த ஆதரவற்ற மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளையும் மேடையில் வழங்கி ஜோசப் தளியத்துக்கு இரட்டை சந்தோஷத்தை கொடுத்தார் ஜெய்சங்கர். எத்தனையோ நடிகர்களை தான் அறிமுகம் செய்திருந்தாலும் தன்னை இந்த அளவுக்கு பெருமைப்படுத்திய நடிகர் யாருமே இல்லை என்று அந்த விழா மேடையிலேயே ஜெய்சங்கரை பாராட்டினார் ஜோசப் தளியன். மக்கள் கலைஞரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமான தருணம் எது அப்படின்னு பல பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போதெல்லாம் ஜெய்சங்கர் சொல்லிய ஒரே பதில்னா அது ஜோசப் தளியத் அவர்களுக்கு நான் நடத்திய பாராட்டு விழா என்பதுதான். இப்படிப்பட்ட தங்கமான மனதுக்கு சொந்தக்காரராக இருந்த காரணத்தினால்தான் இன்று வரையிலே மக்கள் கலைஞர் என்று போற்றப்படுகிறார் ஜெய்சங்கர்.